காதலும் சில கேள்விகளும், உறவுக்குள்ளே உற்று நோக்குதல். கேள்வி ஆறு. ஹாய் ப்ரோ, கடந்த காலத்தை சேர்ந்த ஒருவர் என் மனதில் நிறைந்திருக்கிறார். திருமணம் என யோசித்தால் கூட அவர்தான் நினைவுக்கு வருகிறார். ஆனால் பிரச்சனை எனக்கு வேலை இல்லை என்பதுதான். இரண்டாவது பிரச்சனை, அவர் என்னை பார்த்து கொள்வாரா என தெரியவில்லை. அவரிடம் என் விருப்பத்தை கூட நான் சொல்லவில்லை. திருமணம் செய்து கொள்ளவும் பயமாக இருக்கிறது. என்ன செய்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போமா? ஒரு நபரை பிடிக்கிறது, அவரிடம் சொல்ல தயக்கம், வேலை இல்லை, திருமணம் செய்யவும் பயம். இது உங்களின் பிரச்சனை மட்டுமல்ல, பல இளைஞர்களின் பிரச்சனை. எனவே நீங்கள் தனியர் இல்லை. ஏன் இந்த தயக்கம், பயம் எல்லாம்? உயிரியலின் இயல்பின்படி நாம் இணையை தேடுகிறோம். அழகு, குணம், கல்வி, பணம், குடும்பம் என பல சமூக விழுமியங்களை கொண்டு இணைக்கான நம் விருப்பம் வடிவம் கொள்கிறது. குறிப்பிட்ட நபரிடம் நம் விருப்பத்தை தெரிவிக்கவும் அதே சமூக விழுமியங்கள் தடையாக நிற்கின்றன. நம் அழகு, குணம், குடும்பம், கல்வி, பணம் முதலிய விழுமியங்கள் எல்லாவற்றையும் தாண்டி திருமணம் பற்றிய அச்சத்துக்கு பின்னும் இதே வகை விழுமியங்கள் தான் இருக்கின்றன. பணம், புரிதல், ஆண் தன்மை, பெண் தன்மை, இரு குடும்பங்கள், பொருளாதாரம், கௌரவம், அவமானம், காதல், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஒரு உயிருக்கு தேவையான இணையை அடைய இத்தனை தடைகளை நம் சமூகம் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு தடைக்கு பின்னும் மன ரீதியான தடைகள் அதிகமாகி சுமை கூட்டுகின்றன. என்னதான் செய்வது? எதற்கும் சுமை கொள்ளாதீர்கள், சுமை கூட்டாதீர்கள், புனிதம் வழங்காதீர்கள். சக மனிதரின் விருப்பம், சுதந்திரம் ஆகியவற்றுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கள் போதும். அது மட்டுமே அவசியம். ஒரு நபர் மீது விருப்பமா? அவரிடம் சென்று சொல்லுங்கள். அதிகபட்சம் அவர் மறுப்பார். மறுப்பை ஏற்று புன்னகையுடன் கடந்து விடுங்கள். அதையே தூக்கி சுமக்காதீர்கள். ஏற்றால் திருமணத்துக்கு இருவருமாக திட்டமிடுங்கள். இன்னொருவர் உங்கள் முடிவுகளுக்குள் வருகையில் சற்று சிரமம் ஏற்படுவது இயல்புதான். விரும்பி ஏற்ற சிரமம் என்பதால் சகித்துக் கொள்ளுங்கள். உங்களின் சுதந்திரமோ அவரின் சுதந்திரமோ பாதிக்கப்படாது பரஸ்பர மதிப்புடன் வாழ சில சண்டைகளுக்கு பிறகு பயிலுங்கள். பயிற்சி முக்கியம். எனவே எந்த ஆசையும் வளர்த்து கனவாக்கி தூரத்து நிலவாக ஏக்கம் வளர்த்து உங்களுக்குள் சுமையை கூட்டிக் கொள்ளாதீர்கள். சமூக விழுமியங்களுக்குள்ளும் பரஸ்பர மதிப்புகளுக்குள்ளும் இடையே உள்ள வேறுபாட்டை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். சரக்கு கப்பலாக இருக்கலாம், ஆனால் கப்பல் மூழ்கும் போது சுமை குறைக்க சரக்கை இழப்பது ஒன்றும் தவறில்லை. சுமை குறைந்த ஓடம்தான் நீண்ட பயணத்தை தாங்கும். எனவே சுமை குறையுங்கள். காதலும் சில கேள்விகளும் அதற்கான பதிலும் தொடரும்.